வணக்கம். இந்த எபிசோட நம்ம மகர ராசிக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க ஏழரை சனி முடிஞ்சிருக்குங்க. கடந்த 7.5 வருஷம் இவங்களை சனி வச்சு செய்ய செய்யன்னு சொல்லி செதுக்கி எடுத்துட்டாருங்க. வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தகராறு, பிரிஞ்சு இருக்கிறது, தனிமையாக இருக்கிறது, சன்னியாசி மாதிரி வாழ்றது, நம்பிக்கை துரோகம், வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலையில் வந்து நம்மளோட மேலதிகாரிகளோட அழுத்தம், கீழே இருக்கிறவங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தது, வருமான தடை, எதுலையாவது கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறுறது, இந்த மாதிரி எதை தொட்டிங்கனாலும் மகர ராசிக்கு தோல்வி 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 மட்டும்தாங்க. யார் தோள்பட்டையிலையாவது சாஞ்சு அழ முடியாதான்னு ஏங்கிட்டு இருந்த மகர ராசிக்கு தோள் கொடுக்குறேன்னு சொல்லி உள்ளே வந்தவங்களும் அவங்களுக்கு துரோகம் பண்ணவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. துரோகங்களை நிறைய சந்திச்சக்காரங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு இப்போதாங்க ஏழரை சனி முடிஞ்சு சனி விலகி இருக்குங்க. ஸோ சனி விலகின உடனே நல்லது பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேதுவும் வந்து உட்காந்துக்கிட்டாருங்க. ஸோ பேச்சால பிரச்சனை, வருமானத்தில் தடை, குடும்பத்தில் பிரச்சனை, இது எல்லாத்தையும் கொடுத்தாரு. 8ல் உட்கார்ந்த கேதுவும் எக்கச்சக்க பிரச்சனைகளை, உடல் உபாதைகளை கொடுத்துட்டு இருந்தாருங்க. குருவும் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாருங்க. தைரிய ஸ்தானாதிபதியாக குருவும் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. ஸோ இப்போ இது எல்லாமே சேர்ந்து மகர ராசிக்கு வந்து நல்லது பண்ணாமல் போட்டு அவங்கள போட்டு அழுத்தி பிடிச்சி ஏழரை சனி முடிஞ்சு வாழ்க்கையில மாற்றம் வரும்னு ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் மகர ராசிக்காரங்களுக்கு மாற்றமே எதுவுமே இல்லாமல் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன வேலை மாற்றம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருந்தது, இடமாற்றம் இருந்ததுங்கிறது, வீடு மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றம் இருந்ததுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. ஸோ இந்த மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, இந்த அதிச்சார பயிற்சி அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோங்க. குரு மகர ராசிக்கு யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 12ஆம் இடத்துல ஆதிபத்தியத்தை வாங்குறாருங்க. குரு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவர்லாம் சொல்ல முடியாதுங்க. 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல ஆதிபத்தியம் வாங்குறாரு. அவர் சொன்னால் 6ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னாலும் இப்போ குரு வந்து 7ஆம் இடத்துல வலுத்து உட்கார்ற பாருங்க. உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. இந்த உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து அங்கேருந்து எங்க எங்கெல்லாம் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் உங்க ராசியே பார்க்குறாரு, 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்குறாரு. உங்களோட 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதியான சனி பகவானையும் குரு பார்க்குறாருங்க. ஸோ இப்போ குருவால உங்க ராசியும் புனிதமடையுது, உங்களோட ராசிய நாதனும் புனிதமடைகிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்னென்னலாம் பண்ண போறாங்க? இப்போ 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கும்போது என்ன ஆகணும்? 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கணவன் மனைவி, உங்களோட ஸ்பைனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு, இது சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசக்கூடிய இந்த 12ஆம் அதிபதி போய் உட்காரும்போது இவர்களால் உங்களுக்கு விரயம் கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது என்னன்னா வலுத்து உட்கார்றாரு அப்படிங்கும்போது உங்கள் கணவனாக இருந்தால் மனைவி மூலியமோ, மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமோ, இல்லை நண்பர்கள் மூலியமாகவோ, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலியமாக உங்களுக்கு விரயமோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ கண்டிப்பாக உண்டுங்க. அலைச்சலும் கண்டிப்பாக உண்டு. ஆனால் குருவோட பார்வை ரொம்ப முக்கியமான ஒரு பார்வைங்க. குரு உங்களோட 11ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? 11ஆம் இடம்ங்கிறது உங்கள் மூத்த சகோதர ஸ்தானத்தை பற்றி பேசுறது, உங்களோட லாபங்களை பற்றி பேசுறது, உங்களோட இன்க்ரிமெண்ட் பற்றி பேசுறது, ப்ரமோஷனை பற்றி பேசுறது, இரண்டாம் தாரத்தை பற்றி பேசுறதுங்க. இந்த இடத்தெல்லாம் குரு பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் வேலையில் இன்க்ரிமெண்ட் இது வரைக்கும் இல்லாமல் இருந்துச்சோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட் இருக்குங்க. ப்ரமோஷன் இல்லாமல் இருந்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுதுங்க. இரண்டாம் தாரத்துக்காக இயங்கிக்கிட்டு இருந்தவங்க இரண்டாம் தார வாழ்க்கை அமைப்புகள் உங்களுக்கு ஓரளவு நிவர்த்தி ஆக போகுதுங்க. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் உண்டுங்க. அதே மாதிரி குரு உங்க எங்கே பார்க்க போறாருன்னா உங்க ராசியே பார்க்க போறாருங்க. ராசி மேலே குருவோட பார்வை அவ்வளோ பெரிய பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஸோ உங்களோட எண்ணம் தெளிவடையும், செயல் சிந்தனை எல்லாமே உங்களுக்கு க்ளீனாகும். ஒரு பிரைட்டான ஒரு வே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக உங்களோட அந்த மென்டல் டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சி ஒரு தெளிவான பாதையை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க போறீங்க. தெளிவான முடிவை நீங்கள் இந்த 3 மாதத்துக்குள்ள, அதாவது இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் தெளிவான ஒரு முடிவு எடுக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்துக்கான முடிவாக அது இருக்கும். அதுவும் நல்ல மாற்றத்துக்கான முடிவாக தான் இருக்கும். இந்த 8 வருஷம் நீங்கள் கிட்டத்தட்ட 8 வருஷங்க நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ காயங்கள் உங்களோட மனசளவில் இருக்குங்க. அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ ஏமாற்றங்கள் உங்களுக்கு அத்தனைக்கும் மருந்து போடுறதுக்கு தான் அந்த குரு வந்து வலுத்த குருங்க. இந்த மாதிரி அமையிறதே ஒரு பெரிய விஷயம். உங்கள் ராசியை பார்க்க போறாங்க, அத்தனைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மருந்தாக தான் இந்த குரு பயிற்சி இருக்க போதுங்க. ஏன்னா ஏப்ரல் மாசத்துல திரும்ப குரு வந்து உங்களுக்கு இந்த இடத்துலயே 7ஆம் இடத்துலயே வந்து தெளிவாக வந்து உட்கார போறாரு. இது அதுக்கான ட்ரையல் பீரியட் தாங்க. அப்போ என்னென்னலாம் குரு உங்களுக்கு பண்ண போறாங்க முன்னாடி இந்த படம் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ட்ரையல் பீரியட் போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வேர்ஷன் தான் இப்போ உங்களுக்கு காட்ட போறாங்க. இது உங்களுக்கு பாசிட்டிவாக உங்கள் லைஃப் பாதையை மாற்றுறதுக்கான ஒரு அமைப்பாக இந்த குரு பயிற்சி வந்து இருக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் குரு எங்கே பார்க்குறாருன்னா உங்களை 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்களோட முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வெற்றி வீரிய ஸ்தானம், அப்புறம் இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பார்க்க போறாருங்க. ராசிநாதனையே குரு பார்க்க போறாரு. ஸோ அப்போ ராசிநாதனை குரு பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான எண்ணம், செயல், சிந்தனை கிடைக்கிறதோட உங்களோட முயற்சியும் பலிக்க ஆரம்பிக்கும். இதனால் முயற்சியும் உங்களுக்கு தடைகளாக இருந்திருக்கும், அதுவுமே உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். எதையாவது நீங்கள் போராடிக்கிட்டே உங்களுக்கு கிடைக்காம இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க போறீங்க. மெயினாக என்ன நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுங்க. 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானமாக உங்கள் வருமான இடத்துல, அப்புறம் உங்களோட பேச்சு இடத்துல, குடும்பஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக குடும்பத்தில் இரண்டாவது மனிதரோட தலையீடு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பேச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கணும். வருமானம் எவ்வளவு தான் வந்தாலும் செலவாயிட்டே இருக்கணும். வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக சேமித்து வச்சே ஆகணும். அதாவது இன்னொன்று பெரிய கொடுமை என்னென்னா, வரத்துக்கு முன்னாடி நீங்கள் செலவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், 1 லட்ச ரூபாய்க்கு வருமானம் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்திட்டு இருப்பீங்க. ஏன்னா இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு அவ்வளோ செலவு, அவ்வளோ லாஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போறாரு. ஸோ வருமானத்தை அதிகரிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உண்டு. அதை கண்டிப்பாக நீங்கள் வேஸ்ட்டு செலவு பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு விஷயம்ங்க. ஏன்னா 12ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால விரயமும் உங்களுக்கு நண்பர்களால், கணவன் மனைவியால், பார்ட்னர்ஷிப்பால் உண்டுங்க. ஸோ வருமானத்தை கொடுத்து விரயத்தை கொடுப்பாரு. ஸோ அதனால அந்த இடத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏதாவது வாக்கு கொடுத்தீங்க, யாருக்காவது ஷூரிட்டி கொடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் பிரச்சனையில மாட்டுவீங்க. அந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி இருந்தீங்கன்னா, கணவன் மனைவியாக நீங்கள் தேர்ந்தெடுந்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம்ங்க. அதே மாதிரி 8ஆம் இடத்துல போய் கேது உட்கார்ந்துருக்கும் போது 8ஆம் இடம்ங்கிறது உங்களோட மறைவு ஸ்தானத்தை பற்றி, அதாவது மறைவான உடம்பு, மர்ம உறுப்புகள், உடம்பு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை பற்றி பேசக்கூடிய இடம். நிறைய பேருக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது, கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் வருது, பாடியில் உள்ள இன்னர் ஆர்கன்ஸ் ஏதாவது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேர பயணம் செய்யும் போது வாகனத்தில் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா கேது 8ஆம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக வந்து விபத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து உண்டு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கும்போது சொல்லும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக உறவு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக, ஏன்னா இந்த 7.5 வருஷம் வாங்கின அடி மனசளவில் ரணமாக இருக்கும். யார் தோள்பட்டையிலையா சார்ந்து அழமாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மறைமுக உறவு ஈஸியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யார் உங்கள் வாழ்க்கை உள்ள வந்தாலும் அவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சு பழகுங்க. அது ஆம்பளையாக இருந்தீங்கன்னா பெண்களையும், பெண்களாக இருந்தால் ஆண்களையும் கொஞ்சம் தள்ளி வச்சு பழகுங்க. இல்லைன்னா பிரச்சனைகளை நீங்கள் மாட்ட போகிறது உறுதியான ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அது மாதிரி குழந்தை ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை 5ஆம் இடத்துல இத்தனை நாளாக விழுந்துகிட்டு இருந்தது. ராசிநாதனாகவே இருந்தாலும் உங்களுக்கு சனி 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால குழந்தை பேரில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். சனியை இப்போ குரு பார்க்கறதுனால கண்ட்ரோல் ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் மூலிமா குழந்தை ரெடி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. முயற்சி செய்யலாம். குழந்தை மேலே இருந்தால் உங்களுக்கு ப்ரெஷரு, டென்ஷன் எல்லாமே இப்போ குறைஞ்சி கொஞ்சம் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கும், குழந்தைகளோட இருந்த உங்களுக்கு தர்க்கம் எல்லாம் வந்து மறையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மகர ராசிக்காரங்க வயசானவங்க தன்னோட குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலையே நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த குரு பார்வை சனி மேலே வந்து சனி அவர் கண்ட்ரோல் பண்ணுறதுனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ப்ரமோஷன், குழந்தைகளுக்கு வந்து திருமணம் அமையிறது, குழந்தைங்க வீடு வாங்குறது, இந்த அமைப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது கண்டிப்பாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம் வந்து பேச்சு, உங்களுடைய யாரோட கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் நிறைய வாழ்க்கையில் வந்து மணி ஏமாந்துருப்பீங்க. பணம் திரும்பவும் உங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போகிறதுக்கோ, வாங்கிட்டு போனவங்க திரும்ப கொடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்தையும் இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் துர்கைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி 4:30 6 அந்த டயத்தில் வந்து ஒரு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வணங்குறது, நெய் தீபம் ஏற்றி வணங்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி பிள்ளையார் 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பிள்ளையாரை வணங்குறதும் சிறப்பான ஒரு விஷயம். சனி பகவான் 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ உங்களுக்கு உங்களோட ஏழரை சனி முடிஞ்சு இப்போ தான் நீங்கள் வெளியில் வந்துருக்கீங்க. சனிக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு போய் நீங்கள் எள்ளு விளக்கு ஏற்றுறது, உங்களால் முடிஞ்ச அளவு வாழ்க்கையில் முடியாமல் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க, மெயினாக யூனிஃபார்ம்டு சர்வீஸ் பர்சன் சொல்லக்கூடிய டாய்லெட் க்ளீன் பண்ணுற, குப்பை அள்ளுறவங்க, இந்த மாதிரியான பர்சன்ஸுக்கு, படிக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, திருமணமாகி இந்த கணவனை இழந்தவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்ச என்ன உதவியோ, அது உணவாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஒரு உடல் ரீதியான ஒரு உதவியாக கூட இருக்கலாம். ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, ஒருத்தவங்களுக்கு பிளட் டொனேட் பண்ணுறது, இந்த மாதிரி என்ன மாதிரியான உதவியாக இருக்கலாம். இந்த மாதிரி உதவிகள் நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு இந்த குருவும் 7ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்பாக மாறி உங்கள் லைஃப்பை வந்து மாற்ற போகிற ஒரு டேர்னிங் பாயிண்டாக இது அமையுங்கிறது நிதர்சனமான உண்மை. முயற்சி பண்ணி பாருங்க.